நல்ல பழங்கள் சாப்பிடுங்க, காய்கறிகள் சாப்பிடுங்க, கீரை சாப்பிடுங்க, தூக்கத்தை கரெக்டாக வச்சுங்க, அவ்வளோதான். சரியான அளவுக்கு தூக்கம் இருக்கணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். ஸ்ட்ரெஸ் அல்சர் தான் பொதுவாக பரீட்சை நெருங்கும் போது வாய்க்குள்ள நிறையா புண்ணு வரும் பிள்ளைகளுக்கெல்லாம். அது பேர் ஸ்ட்ரெஸ் அல்சர்னு சொல்லுவோம், அல்லது ஆப்தஸ் அல்சர்னு சொல்லுவோம். ஸ்ட்ரெஸ் வந்தாலே இந்த மியூக்கஸ் மெம்பரேன்லாம் சீக்கிரம் ரீப்ளேஸ் ஆகக்கூடியது. உள்ளுக்குள்ளே உள்ள லைனிங் எல்லாமே 2 நாளைக்கு ஒருக்கா ரீப்ளேஸ் ஆகி திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? நிறைய விட்டமின்ஸு மினரல்ஸ்லாம் வேணும். விட்டமின் சி, பி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன புண்ணு உண்டாகும், அது பெருசாகும். அங்கே ஒன்று வரும், அந்த பக்கம் ஒன்று வரும், அந்த பக்கம் ஒன்று வரும், எல்லாம் ஆப்தஸ் அல்சர், எல்லா இடமும் புண்ணாக இருக்கும். அதனால் விட்டமின்ஸு மினரல்ஸ்னால் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு கிடைக்கும். சின்ன பிள்ளைகள் ஸ்கூல் போகிற பிள்ளைகள் நிறைய சாப்பிடாது, அதனால தான் வாய்ப்புண்ணு நிறையா வருது. கீரை அடிக்கடி சேர்த்துக்கணும். ஃப்ரூட்ஸு டெய்லி ஒரு 200-300 கிராம், பாயில்டு வெஜிடபிள்ஸ் ஒரு 200-300 கிராம், இதெல்லாம் ரெகுலராக நீங்கள் டயட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வராது. குளிர்காலம்தான் இல்லை, எல்லா காலத்துக்கும் இதான் டயட்டு தான்.